ஹலோ வீவாஸ், செப்டம்பர் பதினெட்டு அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று மணிக்கு சந்திர கிரகணமானது ஆரம்பமாக போகிறது. இதன் பிறகுதான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மூன்று முக்கியமான யோகங்களும் உருவாக போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மீண்டும் பிரச்சனைகள் வரப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே ஒரு வருடத்துல நான்கு முறை கிரகணங்கள் ஏற்படுவது இயற்கையான ஒரு நிகழ்வு தாங்க. ஆனாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிரகணங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக இனி நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் கெட்டது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதுலேயும் பதினைந்து நாட்களுக்கு உள்ளாகவே அடுத்தடுத்து இரண்டு கிரகணங்களானது தொடர்ந்து ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பொதுவாக ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இது நல்லது அல்ல அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகளையும் பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காங்க. மேலும் பர்டிகுலரா மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணமானது அவங்களுடைய ஏழரை சனியான பாத சனியில இருந்து மீண்டு வருவதற்கு உதவியாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளானது அதிகரிக்க போகிறதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதோடு மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கல்லுப்பு மற்றும் அருகம்புல்லை வைத்து இதை மட்டும் செய்திடுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அந்த தோஷங்களின் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆசியால உங்களுக்கு மன அமைதியும் கிரகதோஷ பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டு பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையன்று காலையில் சரியாக ஆறு பதினொன்று மணிக்கு இந்த ஒரு சந்திர கிரகணமானது வானத்தில் தென்பட ஆரம்பிக்குங்க. மேலும் இந்திய நேரத்தின்படி சரியாக பத்து பதினேழு மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஐந்து நிமிடம் வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கிரகணத்தால மகர ராசி நேயர்களுக்கு எந்தவித தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல உப்பையும் மஞ்சளையும் கலந்து அந்த தண்ணீரை குளித்துட்டு, அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டை சுத்தப்படுத்தும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களை கலந்து அந்த தண்ணீரை நீங்க சுத்தம் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக வீட்லையும் சரி உங்களுக்கும் சரிங்க இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அருகம்புல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் வைத்து கிரக தோஷங்கள் நீங்கி பீடைகளும் ஒழிய வேண்டும் அப்படின்னு மனதார அந்த கணபதியை நினைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலுமே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மூன்று முக்கியமான யோகங்களானது இந்த புரட்டாசி மாதத்துல உருவாக போகிறது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு உருவாக போகிறது. அதாவது பத்ர ராஜயோகம், மாளவியா ராஜயோகம், அதோடு சேர்த்து சச ராஜயோகம் என்று இந்த மூன்று யோகங்களும் உருவாக போகிறது. இதையெல்லாம் வைத்து தான் மகர ராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு நன்மையான நாட்களாகவே அமைய போகிறது. ஏனென்றால் உங்களுடைய நட்சத்திர நாதனால் குடும்பத்துல நெருக்கடி இல்லாமல் போக கொடுங்க. அரசு வழியில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு முடிவுக்கு வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க ஆரம்பிக்கும். ராகுவினால் முயற்சி யாவுமே வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு சிறப்பான பொன்னான காலகட்டமாக அமைய போகிறது. குரு பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு இருப்பதால உங்களிடம் இருந்து வந்த பலவீனம், பயம் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. சாதாரண முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கி தரக்கூடும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றகரமான சூழலானது உண்டாகும். வரவானது அதிகரித்து காணப்படுங்க. உறவினர்கள் ஒத்துழைப்பு செயல்களானது மகர ராசி நேயர்களுக்கு லாபமாக்கி தரக்கூடும். இதுவரையில இருந்து வந்த பாதிப்பானது இப்பொழுது இல்லாமல் போகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரனானது தேடி வரக்கூடும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு உரிய தகவலானது வந்து சேரும். மாதத்தின் பிற்பகுதியில புதன் பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருப்பதால இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரக்கூடும். விரும்பிய இடத்தை உங்களால வாங்க முடியும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்க குலதெய்வ வழிபாடு செய்து வருவீர்கள். அடுத்து மகர ராசி திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிந்த மனதுடன் வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு யோகமான நாட்களாகவே இருக்க போகிறது. காரணம் என்னன்னா, இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்து வந்த சங்கடம் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ராகு, குரு, செவ்வாயுடைய செயல்பாடானது உங்களை உச்சத்தை தொட வைக்கக்கூடிய வகையில மிக சிறப்பாக செயல்படுவீர்கள். வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு என்பது இருக்குங்க. அவை யாவுமே நிறைவேறக்கூடிய வகையில மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இனி சாதகமாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
ஒதுக்கி வைத்த வேலையெல்லாம் இப்பொழுது நடைபெற போகிறது. உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள், பிரச்சனைகள், மறைமுக தொல்லைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழப்பார்கள். இழுபறியான வழக்கானது சாதகமாக நடந்து முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. நீண்ட நாட்களாகவே முயற்சி செய்தும் வாங்க முடியாமல் இருந்த இடத்தை வாங்கி அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குடியேறுவீர்கள். எடுக்கின்ற முயற்சியாவுமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. முடங்கி கிடந்த தொழில் இப்பொழுது முன்னேற்றத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அதனால வருமானமும் ஜாஸ்தியாகுங்க. குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். குழந்தைகள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரனானது சாதகமாக அமையக்கூடும். காவல், இராணுவம், விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் போன்ற துறைகளில் வேலை செய்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானமானது கிடைக்க ஆரம்பிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வழியில ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கமான நிலை காணப்படுங்க. உறவுகள் உங்களை தேடி வரக்கூடும். தெய்வ அருளும் பெரியோருடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் மகர ராசி அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாட்களாக அமையப்போகிறது. இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சி இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் நீங்கி இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரக்கூடும். சமூகத்தில் மற்றவர்களால் மதிக்கக்கூடிய நிலையானது உண்டாகலாம். குரு பகவானுடைய பார்வையால உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். தெய்வ அருளும் பெரியவர்கள் துணையும் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரக்கூடியவர்களுக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். சகோதரர்கள் வழியில ஆதாயம் உண்டாகும். ராகுவினால் நீங்க செயல்படக்கூடிய வேலை ஒவ்வொன்றுமே உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கி தரக்கூடும். பிள்ளைகள் வழியில பெருமைப்படக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது மகர ராசி நேயர்களுக்கு இப்போது சாதகமாக கிடைக்கப் போகிறது. மேலும் திருமண வயதினருக்கு வரனானது சாதகமாக அமைய போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடைகள் நீங்கி புத பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால புதிய ஒப்பங்கள் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். குடும்பத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க.
மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லா வகையிலையுமே சாதகமாகவே அமைய போகிறது. மேலும் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன சில பரிகாரங்களை செய்துக்கோங்க. இதன் மூலமாக கிரகண தோஷங்கள் ஏற்படாது. அதே போல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. ஏனென்றால் மகாலய பட்ச நாட்களானது தொடங்கிவிட்டது. அதாவது செப்டம்பர் பதினெட்டு டு அக்டோபர் இரண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச காலமாக இருக்க போகிறது. இந்த நாட்களில் நீங்கள் எப்போது வேண்டுமென்றாலும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை நீங்கள் தினந்தோறும் வச்சுட்டு வரலாங்க. இதன் மூலமாக சனியுடைய ஆசிர்வாதம் கிடைப்பதோடு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.